வணக்கம், நான் ALP மாணவன். ALPI class முடித்து அட்வான்ஸ் கிளாஸ் முடிச்சிருக்கேன். இப்போ வாஸ்து கிளாஸ் போயிட்டுருக்கு. அதை நான் முடிச்சுட்டு அதில் பற்றிய அனுபவங்கள் சில சொல்ல போகிறேன். இந்த வாஸ்துக்கும் வீட்டுக்கும் சம்மந்தம் இருக்கான்னா இருக்குது. அதே மாதிரி நம்ம ஜாதகத்துக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னா இருக்குது. இது ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி தான் வீடு அமையும். நம்மளுக்கு எந்த கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குது என்னங்கிறதை கரெக்டாக காட்டி கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வேறு எந்த வாஸ்துலேயும் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததாக இல்லை. இது சொல்லி கொடுத்ததுக்கு சத்யநாராயண் சாருக்கு நன்றி. ஏன்னா இது ஒவ்வொரு கருத்துக்களும் தனித்தனியாக தனித்தனியாக பிரித்து, இந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இந்த ஃபால்ட்டு உண்டு, இந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற தன்மையை சொன்னால் அது கரெக்டாக ஜாதகத்தில் போய் அப்ளை பண்ணி பார்த்தா அது கரெக்டாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி வாஸ்து வேறு எங்கேயும் கிடைக்காது. இது கிடைச்சதுக்கு, இந்த ALP வாஸ்து இன்னும் கிடைச்சதுக்கு pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நன்றி. இதை சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் சத்யநாராயண் சாருக்கு நன்றி. இதை பயன்படுத்தி எல்லோரும் நல்ல முறையாக இந்த வழியில் பயணிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். இதனால் ALP என்னும் ஒரு வாழ்க்கை பாதைக்கு வாஸ்து என்னும் முறையும் நம்ம ரெண்டும் ஒன்றோடு ஒன்று மிங்கிள் பண்ணி போகிறதுங்கிறது நல்ல சாத்தியமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது. இது எங்களுக்கு கிடைத்ததுக்கு நன்றி. இந்த வாஸ்து கிளாஸு அனைவரும் படித்து இது மேலும் மேலும் எல்லோருக்கும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.